ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் நீண்ட நாட்களாக வரன் தேடியும் திருமணம் தள்ளி போகுதா, இதுக்கான காரணம் என்ன, பரிகாரம் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். திருமணம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று. ஒருத்தருடைய வாழ்க்கையை முழுமை பெற செய்கிறது திருமணம் தான். அந்த திருமண பந்தம் சரியான முறையில் அமையிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அந்த திருமணம் சரியான வயசில் நடைபெறணும். சிலருக்கு திருமணம் யாரும் எதிர்பாராத சமயத்தில் கூடி வந்து சட்டுன்னு முடிஞ்சிரும். இன்னும் ஒரு சிலருக்கு திருமணத்திற்கான முயற்சிகளை துவங்கியதும் முதல் வரனே சரியாக அமைஞ்சு திருமணத்தில் முடியும். ஒரு சிலருக்கு திருமணம் அப்படிங்கிறது எத்தனையோ வரன் பார்த்தோம், பரிகார பூஜை எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா கூட அமையாது. ஒரு சிலருக்கு திருமணம் அப்படிங்கிறது எத்தனையோ வரன் பார்த்து பரிகாரம் பூஜை எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா அமையும். ஆனால் ஒரு சிலருக்கும் என்ன காரணம் அப்படின்னே தெரியாமல் திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். இதனால் தீராத மன உளைச்சல், கவலை எல்லாமே வரும். எத்தனையோ பரிகாரம் பூஜை எல்லாம் செஞ்சுமே பலன் கிடைக்கல அப்படின்றவங்க எந்த மாதிரியான பரிகாரத்தை செஞ்சால் உடனடியாக பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு சிலருக்கு பலகாலமாக வரன் தேடி அம் அலைஞ்சோம், கோவில் கோவிலாக போயிட்டு வந்தோம், பரிகாரம் செஞ்சோம், ஜோதிடர்கள் சொன்ன பரிகாரம் எல்லாமே செஞ்சோம், வரன் அமையாமல் திருமணம் தள்ளி போயிடும். இப்படி திருமணம் தள்ளி போகிறதுக்கு ஜோதிட ரீதியாக பல காரணங்கள் சொல்லப்படுது. பொதுவாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் கலத்திரஸ்தானம் சரியாக இல்லை அப்படின்னா திருமணத்தில் தாமதம், பிரச்சனை ஏற்படும். கலஸ்திரஸ்தானம் அப்படிங்கிறது லக்னத்திற்கு ஏழாவது இடத்தை குறிக்கிறது. இது திருமணம், கணவன் அல்லது மனைவியை குறிக்கிறது. மிக முக்கியமான வீடான இந்த ஏழாம் வீடானது பாவ கிரகங்களால் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா அதை கலத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி கலத்திர தோஷம் உள்ளிட்ட எந்த தோஷத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் திருமணம் தள்ளி போகுது அப்படின்னா இந்த நாற்பத்தி எட்டு நாள் பரிகாரத்தை செஞ்சோன்னா நிச்சயமாக திருமணம் நடக்கும். திருமணம் தடை நீங்க என்னெல்லாம் பரிகாரம் செய்யலான்னு பார்த்துடலாம். திருமணம் தள்ளி போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு தினமும் ஒரு வாழைப்பூ வாங்கி அதில் இருக்கிற பூக்களை தனித்தனியாக உதிர்த்துட்டு அதை ஒரு மாலையாக கோத்துக்கணும். இந்த மாலையை எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கிற பத்ரகாளி அம்மன், பிரத்யங்கரா தேவி அல்லது வாராகி அம்மன் கோவிலில் கோவில் எது இருந்தாலுமே அங்கு போயிட்டு விரைவில் திருமணம் நடக்கணும் அப்படின்னு உங்களுடைய பேருக்கு அர்ச்சனை செஞ்சு அம்மனுக்கு மாலையை சாத்தணும். இந்த மாதிரி ஒரு நாள் கூட தவறாமல் நாற்பத்தி எட்டு நாட்கள் சாத்திட்டு வரணும். இது போல் செஞ்சால் விரைவில் திருமணம் கைகூடும். நாற்பத்தி எட்டாவது நாள் ஒன்பது கலசங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அதில் நவதானியங்களை போட்டு அவற்றின் மீது பச்சரிசியை போடணும். அதுக்கு மேலே ஒன்பது வாழைப்பழங்களை வாங்கி ஒன்பது கலசங்கள் மீது வைக்கணும். கோவிலில் இருக்கிற அல்லது ஏதாவது ஒரு சாஸ்திரம் தெரிஞ்ச புரோகிதரை வச்சு கணபதி ஹோமம் அல்லது வள்ளி தெய்வானை சமோத சுப்பிரமணிய ஹோமம், இதில் ஏதாவது ஒன்று செய்யணும். பூஜைகள் எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா ஒன்பது கலசங்களில் இருக்கிற வாழை பூக்களில் இருக்கிற பூக்களையும் உதிர்த்த ஒன்பது மாலைகளாக கோத்துக்கணும். இந்த மாலைகளை எடுத்துகிட்டு போயிட்டு அதே கோவிலில் உங்களுடைய பேரில் அர்ச்சனை செஞ்சு அம்மனுக்கு சாத்தணும். விரைவில் திருமணம் நடக்கணும் அப்படின்னா எந்த கோவிலுக்கு போக போகிறது சிறப்பு அப்படின்னு பார்த்துடலாம். திருச்சி சமயபுரம் பக்கத்தில் இருக்கிற திருப்பைஞ்சீலி நீலிவனேஸ்வரர் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு பணம் செலுத்தி திருமண பரிகார பூஜையை செஞ்சுட்டு வந்தோன்னா விரைவில் திருமணம் கைகூடும். திருப்பைஞ்சீலி கோவிலில் தல விருட்சமமாக வாழை மரம் இருக்குது. இந்த கோவிலில் இருக்கிற கல்வாழையில் விளையிற விளையிற பழம் இறைவனுக்கு மட்டுமே படைக்கப்படும். இது சாமானிய மனிதர்கள் உண்ணக்கூடாது. வாழை மரம் துளிர்க்காத ஒரே ஸ்தலம் எதுன்னு பார்த்துடலாம். மற்ற ஊர்களை வாழை மரத்தை வெட்டினா அதை மறுபடியும் துளிர்த்துட்டு வரும். ஒரு வாழைக்கன்றினை வச்சோன்னா அதிலிருந்து பல கன்றுகள் வர துவங்கிடும். இதனால தான் பெரியவர்கள் வாழ்த்தும் பொழுது கூட வாழையடி வாழையாக வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க. ஆனால் திருப்பஞ்சலி தலத்தில் வாழையை வெட்டினா மறுபடியும் துளிர் விடாது. இந்த அதிசயம் இந்த தலத்தில் மட்டும்தான் இருக்கும். அதனால தான் திருமண தடை இருக்கிறவங்க இந்த தலத்துக்கு வந்து வழிபட்டால் விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வரைக்கும் திருமணம் வந்து எதனால் தாமதமாகுது, திருமணம் தடைகள் எதனால் ஏற்படுது, அதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.